இன்ஸ்டாகிராமில் இரண்டு இளைஞர்களுக்கு முன்விரோதம். கமெண்ட்ஸில் கொலை மிரட்டல் விடுத்த இளைஞரை நேரில் வந்து துண்டு துண்டாக வெட்டி முட்புதரில் புதைத்த கொடூர சம்பவம். கரூர் மாவட்டம் தெற்கு காந்தி கிராமம் கம்பன் தெரு பகுதியை சேர்ந்த செந்தில்குமார் சுந்தரவள்ளி தம்பதியினர். இவர்களது முதல் மகன் 20 வயதான ஜீவா திருப்பூரில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்தார். இரண்டாவது மகன் பள்ளியில் பயின்று வருகிறார். ஜீவா விடுமுறைக்காக ஊருக்கு வந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி வெளியே சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. தாய் சுந்தரவள்ளி தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் தனது மகனை காணவில்லை என புகார் அளிக்க போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்த நிலையில் தொழிற்பேட்டை சிட்கோ தொழிற்சாலைக்கு பின்புறம் உள்ள கைவிடப்பட்ட பாலடைந்த கட்டிடங்களுக்கு பின்புறம் உள்ள முட்புதர் பகுதியில் ஜீவா கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது தெரிய வந்தது. கரூர் சரக டிஎஸ்பி செல்வராஜ் தலைமையில் காவல்துறையினர் கரூர் வட்டாட்சியர் குமரேசன் முன்னிலையில் ஜீவாவின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்ட போது பேரதிர்ச்சி. அவரது கை கால்கள் உடல்கள் என 6 துண்டுகளாக இருந்ததாக போலீசார் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் தீவிர விசாரணைக்கு பிறகு வடக்கு காந்தி கிராமம் ஈபி காலனியை சேர்ந்த சசிகுமார் உள்ளிட்ட 9 இளைஞர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கொலைக்கான காரணத்தில் ஜீவா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சசிகுமாரின் தலையை சிதைத்து விடுவேன் என பதிவிட்டிருந்தாராம். இது சம்பந்தமான முன்விரோதத்திலேயே இந்த கொடூர கொலை நடந்திருப்பதாக போலீசார் தகவலை கூறியுள்ளனர். மகன் கொலை செய்யப்பட்ட இடத்தை காண வந்த தாய் சுந்தரவள்ளியை போலீசார் அங்கு அனுப்பாமல் தடுத்து வெளியே அமர வைக்க அந்த தாய் கதறி துடித்தது காண்போரை பதறச் செய்தது.